நம்மளே ஐலாண்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, இந்த காட்டுக்குள்ள இருந்து வுல்ஃப் சத்தம்லாம் கேட்கும். அதனாலதான். எது புல்ஃபா? போடா குல்ஃபி. புல்ஃபா புல்.
என்னடா பண்ணிக்கிறீங்க? அப்பா, புச்சியை வர சாப்பிட்டு ரன்னிங்கே ஓட முடியலை. ஓகே, என்ன பண்ணிக்கிறீங்க இங்கெல்லாம்? என்ன ஓடுங்க, வீட்டுக்கு ஓடுங்க. இங்கே ஓய்நாய் சத்தம்லாம் கேட்க ஆரம்பிக்குதுடா. என்னன்னு தெரியல, ஓநாய் சத்தம்லாம் வருதுடா இப்போதைக்கு. என்னாச்சுன்னே ஒன்றும் புரியல, அது ஒன்றும் தெரில. நீ என்ன சொல்கிற? அச்சோ, ஓநாய் சத்தம்லாம் கேட்குதோ. ஆமாப்பா பல்லு. டேய் ரியா, அவன் பேர் வாயெல்லாம் திறக்கிறான். நீ நான் வாயை திறக்கிறான் ஒல்லி குச்சி மாதிரி ஓப்ப மாதிரி நின்றுருக்க. சொல்கிறா வந்துட்டான்.
கேக்குதுப்பா, அது என்னன்னே தெரியல.
என்ன பஜ்ஜி என்ன பண்ணுறது? ஒட்டிக்க போல இருக்குது. என்ன யாரும் தொடுற மாதிரி இருக்கிறது? ஒன்றும் தொடுற மாதிரி இல்லையே, என்னது?
இப்படிதான் பண்ணுவேன். அடே, அப்படியே சொல்லாதடா, விட்றா.
ஏய், ஏதோ ஊ சத்தம்லாம் கேட்குறாடா. யாருமே பின்னாடி தொட்டாங்கடா.
அந்த மாதிரி என்ன அழுதுட்டு இருக்க? ஏதோ ஒரு உளறிட்டு.
விடுவாங்களா வீடியோவில்?
டேய், பாத்துட்டா, டேய், இப்போ என்னால ரெண்டு கண்ணால பார்த்துட்டா பையன்.
ஓ ஓ ஆ சரி, ஓகே, பார்ப்போம். வந்தா பார்த்துக்கலாம்.
என்னது, பேய பாத்தியா? அப்போனா என்னை தொட்டதும் பேய் தானா?
ஓ ஆ ஆ
டேய், பேய் இல்லைடா. சி, நான் சொல்கிற பையன், என்னை தொட்டது யாரு?
ஓ ஓ சரி சரி சரி.
என்ன தொட்ட பாரு.
எந்த பேட்ச்?
ஓ, ப்ளூ பண்ண அப்போ சின்ன வயசு தான்.
இப்ப அந்த பேயா தான் இருக்கும்டா.
சரி.
இங்கிருந்து ஓடுற வேலையை பாரு.
ஓ ஓ, அப்படியா? சரி சரி.
நான் பாத்துக்கிறேன். நீ இங்கிருந்து ஓடிடு.
நீ அந்த அரிசியில் போயிடாத, கிளம்பிட்டு போயிடாத.
உங்க அப்பா கூப்பிட்டு நீ இங்கிருந்து ஓடிடு. நான் பாத்துக்கிறேன் இந்த வேலையெல்லாம்.
என்ன? ம்.
போ சொல்றாப்பா. நம்ம அவன் பாத்துக்கிறான். நம்ம போயிடலாம்.
அவர் எப்படி தெரியல.
சரிடா ரியா, பாலு பார்த்துக்கோ.
ஆமாம், சென்னை சுற்றி ஏசி தான்ல. இந்த ஏசிலாம் எப்படி இருக்கு?
ஏய் பேயே, வரியா வர மாட்டியா?
அதெல்லாம் போட்டு ஒரே. ஆ, அப்படியா? சரி சரி. ஆ சரி சரி சரி.
மடிச்சிரு, மடிச்சிரு. மந்திர போட்ட போடாத, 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 மடிச்சிரு, மடிச்சிரு.
ஆ ஆ ஓ ஆ.
போ பேய், போ பேய், போ பேய், போ.
இது எங்க இருக்கு? பட்னா ப்ராப்பர்ட்டி இருக்கா? சரி சரி. அதான் ஃபஸ்ட்டு அகரம் தான் லிமிட் அந்த ஏதோ பார்க்கு தான் வந்தானே. ம். ஆமாம், அத்தியாவசிய சார்.
ஏய் பாலு, நல்ல வேலை பண்ணிக்கிறடா.
ம்.
வா, கையை கூடுறா.
ஐயோ.
ம்.
Thank you, Mama, thank you, Mama, thank you, Mama.
ம்.
நல்ல வேலை பண்ணிக்கிறடா, ரொம்ப நல்ல பையன்.
ம். சரி, அது வரைக்கும் போக வேண்டியதுதான்.
இப்போ இவன் தான் இருக்கிறானே, ஒன்றுத்தையும் பண்ண மாட்டான்.
போனோடனே ஃபஸ்ட்டு ஏசிபிசி ஜேசிபி 4 பேர் காளான் போயிருந்தோம்.
இங்கேருந்து ஒரு பாட்டில் எடுத்துட்டு வரத்துக்குள்ள சோம்பேறித்தனம். செம்மடா, மரல விட்டேன்.
காளான்.
ப்ராப்பர்ட்டி இருக்கு, முக்கியமான ப்ராப்பர்ட்டி இது. இதெல்லாம் நம்மளால வாங்க முடியாது, அதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதை வாங்கி நம்ம 10 மெய் மெய் தான். கோட்டை புக்கில் இருக்காங்கல்ல?